நான் அமெரிக்காவுக்கு போகிறேன். ரொம்ப thanks பாட்டி, எனக்காக அமெரிக்கா ஸ்கூலில் சீட்டு வாங்கினதுக்கு.
Thanks எல்லாம் எதுக்குப்பா? நீ எதுக்கு thanks சொல்ற? உனக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன்?
ஆமா அர்ஜுன், இப்பதானே அமெரிக்காவுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு போனேன், அதுக்குள்ள மைண்டை மாத்திட்ட.
ஃபாரின் போய் படிக்க யாருதான் வேணான்னு சொல்லுவா? அவன் ஏதோ விளையாட்டுக்கு அப்படி சொல்லிருக்கான்.
இல்லத்த, ஃபஸ்ட்டு நான் போக மாட்டேன்னு சீரியஸாக தான் சொன்னேன். ஆனால் பவிதான் பேசிய மனசை மாற்றினான். நான் ஃபாரின் போய் படித்தா அது எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும்ல, அதான் பவி சொன்னான். அதுவும் இல்லாமல் அம்மா எல்லாத்துக்கும் பவியை தான் திட்டுறாங்க. இப்போ நான் போகலைன்னா அதுக்கும் அவளையே திட்டுவாங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சு தான் நான் அமெரிக்காவுக்கு போகலான்னு முடிவெடுத்தேன்.
அதெல்லாம் விடு அர்ஜுன், உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதைத்தான் நீ முடிவு பண்ணிருக்க. நீ போறேன்னு சொன்னதே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
இருந்தாலும் நாம இதுக்கு பவிக்கு thanks சொல்லியே ஆகணும். சின்ன பொண்ணா இருந்தாலும் அர்ஜுன் மேல அவளுக்கு எவ்வளவு அக்கறை பாருங்க. வெரி குட் பவி, நீ ஆசைப்பட்ட மாதிரியே அர்ஜுன் அங்க போய் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டு ஒரு 10-15 வருஷத்துக்கு அப்புறம் பெரிய ஆளா வருவான். ரொம்ப சந்தோஷமா இருக்குமே உனக்கு.
ஆமா பாட்டி, அர்ஜுன் பெரிய ஆளானா எனக்கு சந்தோஷம் தானே, அதுல என்ன சந்தேகம்?
சரிதா, அப்படின்னா உடனே அர்ஜுனுக்கான விசா ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணிடு. 4ஆம் தேதி அவன் கிளம்பியே ஆகணும், சரியா?
ம், சரிங்க அத்தை.
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். இப்ப சொல்லு, உன் பர்த்டேக்கு நான் கொடுத்த கிஃப்ட் தானே ஸ்பெஷலான கிஃப்ட்?
ஆமாம் பாட்டி.
ஓகே, அப்ப நான் போயிட்டு வரேன். பாய்.
பாய்.
வா ஜோதி.
வாங்க நீ.
என்னங்க இப்ப சந்தோஷமா உங்களுக்கு? நீங்க எதிர்பார்த்த மாதிரியே அர்ஜுனையும் பவித்ராவையும் பிரிச்சாச்சு.
சந்தோஷமாவா? எனக்கு சந்தோஷத்துல தலைகால் புரியல மஞ்சு. ரொம்ப ரொம்ப நன்றி அத்தை. நான் கூட நீங்க எப்படிதான் அவங்கள பிரிக்க போறீங்களோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா அர்ஜுன ஃபாரின்க்கு அனுப்புற மாதிரி அவனோட ஆசையும் நிறைவேத்தி அது மூலமா அவனை பவித்ரா கிட்ட இருந்து பிரிச்சீங்க பாருங்க. நீங்க எங்கேயோ போயிட்டீங்க அத்தை.
ஆமா சித்தி, நான் கூட நீங்க பவித்ராவை தான் இங்கிருந்து அனுப்ப ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவீங்களோன்னு நினைச்சேன். ஆனா அர்ஜுன் பக்கம் திருப்பினது வேற லெவல். யாருக்கும் ஒரு சந்தேகமே வரல பாருங்களேன்.
அதானே என் மாஸ்டர் பிளானே. நாமளும் அந்த பவித்ராவை இங்க இருந்து துரத்த எவ்வளவோ பிளான் பண்ணி பார்த்தோம். அவளும் அதுல இருந்து தப்பிச்சுக்கிட்டே தான் இருக்கா. திரும்ப எதுக்கு அந்த தப்ப செய்யணும்னு யோசிச்சேன். அதான் பவித்ராவை அர்ஜுன் கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு பதிலா அர்ஜுன பவித்ரா கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். எனக்கு நல்லாவே தெரியும், அர்ஜுன் இதுக்கு ஒத்துக்கலைனாலும் பவித்ரா அவன இதுக்கு ஒத்துக்க வச்சிருவான்னு. நான் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. அதுவும் இல்லாம அன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்து நீ கேட்டப்போ நான் என்னமோ டாக்டரை வர வைக்காத மாதிரி என்கிட்ட கோவப்பட்டு பேசினல்ல.
ஐயோ சித்தி, அது உண்மையா இல்லையான்னு தெரியாம அவசரப்பட்டு பேசினது.
கரெக்டு தான். ஆனா அன்னைக்கு நீ சொன்ன வார்த்தையெல்லாம் என்ன ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதான் என்ன நம்பி என் கூடவே இருந்ததுக்கு உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் அர்ஜுன ஃபாரினுக்கு அனுப்ப ஏற்பாடு பண்ணேன்.
அத்தை, நீங்க செஞ்சிருக்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. இதுக்கு நான் உங்களுக்கு எப்படி நன்றி கடன் செலுத்த போறேனே தெரியல.
இப்ப என்ன அவசரம் சரிதா? எல்லா கடனுக்கும் ஒரு டியூ டேட் இருக்கு. இதுக்கும் ஒரு நாள் வரும். அன்னைக்கு நீ இதே நன்றியோட என் கூட இருந்தாலே எனக்கு அது போதும்.
கண்டிப்பா அத்தை, காலத்துக்கும் உங்களுக்கு நன்றி விசுவாசமா இருக்க வேண்டியது என் கடமை. நிச்சயமா நான் அப்படிதான் இருப்பேன்.
சரி, அப்ப நாங்க கிளம்புறோம். அப்புறம் இன்னொரு விஷயம்.
சொல்லுங்க சித்தி.
எப்படியோ அர்ஜுன் இங்க இருந்து போக போறதுனால அவன் போற வரைக்கும் அவன் பவித்ரா கூட பேசுறதையும் பழகுறதையும் பெருசுபடுத்தாம விட்டுருங்க. அவனையும் அவளையும் பிரிக்கதான் இந்த ஃபாரின் படிப்புன்னு அர்ஜுனுக்கு தோண ஆரம்பிச்சுட்டா நம்ம கஷ்டமெல்லாம் வீணா போயிடும்.
அதனால இருக்கிற வரைக்கும் அர்ஜுன அவன் போக்கிலே விட்டுருங்க. அவன் இங்கிருந்து கிளம்பி போனதுக்கு அப்புறம் நாம அவள ஒரு வழி பண்ணிரலாம்.
சரிங்க அத்தை.
சரி, நாங்க கிளம்புறோம்.
ம்.
வா பவி, என்ன விஷயம்?
ஒன்னும் இல்லக்கா, நான் பாட்டி கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன புதுசா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? நீ பேசு, உன்னை யாரு வேணான்னு சொல்றா?
பாட்டி, உங்களுக்கு தெரியாதுல்ல, அர்ஜுன் அமெரிக்காக்கு போய் படிக்க போறான் பாட்டி. காயத்ரி பாட்டி தான் அவன் பர்த்டேக்கு இதை கிஃப்டா கொடுத்துருக்காங்க. இது நல்ல விஷயம் தானே பாட்டி? அர்ஜுன் கூட ஆரம்பத்துல போலன்னு தான் சொன்னான். அப்புறம் நான் அவனை கன்வின்ஸ் பண்ணி இப்ப அவனே போறேன்னு ஒத்துக்கிட்டான் பாட்டி. நானும் அர்ஜுனும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி கொஞ்ச நாள் தான் பாட்டி ஆகுது. இந்த கொஞ்ச நாள்லயே அவன் கூட எனக்கு நல்ல மெமரிஸ் இருக்கு. அதெல்லாம் டக்குன்னு முடியும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனா பரவாயில்ல பாட்டி, அர்ஜுன் அமெரிக்காக்கு போய் அவன் நினைச்ச மாதிரி பெருசா சாதிக்கணும். அதான் பாட்டி என்னோட சந்தோஷமும்.
பவித்ரா, என்னாச்சு உனக்கு? அர்ஜுன் போறத நினைச்சு ஃபீல் பண்றியா? நீ தானே அவனை போன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண. உனக்கு அவன் போறதுல இஷ்டம் இல்லைன்னா அப்படியே விட்டுருக்கலாமே.
சாச்சா, அப்படியெல்லாம் இல்லக்கா. அர்ஜுன் அமெரிக்காக்கு போறது எனக்கு சந்தோஷம்தான். ஆனா அவனை திரும்ப எப்ப பாப்போன்னு தெரியாததுதான் எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இவ்வளோ நாள் கூடவே இருந்த சப்போர்ட்டா இருந்த ஒருத்தன் இப்ப திடீர்னு இல்லாம போயிடுவான் தான் எனக்கு கஷ்டமா இருக்கு. மத்தபடி அவன் போறத நினைச்சு எனக்கு கஷ்டமே இல்லை, சந்தோஷம்தான் ஜாஸ்தி.
பவி, நீ பேசிட்டு இருந்தத நானும் கேட்டேன் பவி. உனக்கு அர்ஜுன் மேல எவ்வளோ பாசம் இருக்குன்றத அவன் பர்த்டேக்காக காட்டின எஃபெக்டை பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சது. இந்த வீட்டில் உனக்கு பிடிச்ச அத்தை கோமால இருக்காங்க. இப்போ அர்ஜுன் உன்னை விட்டு போறது உன் மனசுல வலியை உண்டாக்குதுன்னு எனக்கு புரியுது பவி. நீ கவலையப்படாத. அர்ஜுனும் உன் மேல இருந்த இதே பாசத்தோட தான் இருப்பான், எப்பவும் இருப்பான்.
அது எனக்குமே தெரியும் சித்தப்பா. வேற யாருக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சு அது எனக்காக வேண்டான்னு சொல்லுவாங்க. ஆனா அர்ஜுன் சொல்றான் சித்தப்பா, நிஜமாலே அவன் கிரேட் சித்தப்பா. ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான்.
என்ன?
இந்த சினிமாலெல்லாம் காட்டுவாங்கல்ல, ஃபாரினுக்கு போய் ரொம்ப வருஷம் படிச்சுட்டு வரவங்க அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸா இருந்தவங்கள மறந்துடுவாங்கன்னு. அர்ஜுனும் என்ன அப்படி மறந்துடுவானு சித்தப்பா?
<laughs> வாய்ப்பே இல்லை. அர்ஜுன் யாரை மறந்தாலும் உன்னையும் உன் ஃப்ரெண்ட்ஷிப்பையும் அவன் மறக்கவே மாட்டான். ஆனா இனிமே நீ இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. ஏன்னா அர்ஜுன் உன்னை இப்படி பார்த்தான்னா அவன் ஃபாரின் போற முடிவையே மாத்திருவான்.
ஐயோ,
அதுக்காக தான் சொல்றேன், அவன் உன்னை விட்டு போனா மொத்தமா உன்னை மறந்துடுவானோன்னு நீ ஃபீல் பண்றது அவனுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா உன்னை விட்டு போகவே மாட்டான்னு சொல்றேன். அந்த முடிவை எடுக்கக்கூடாதுல்ல?
ஆமா சித்தப்பா.
அதனால நீ எப்பவும் போல சிரிச்சு சந்தோஷமா இருக்கணும், சரியா? நான் சொல்றேன், உங்க ரெண்டு பேரையுமே யாராலையும் பிரிக்கவே முடியாது.
சரி சித்தப்பா.
ஐயோ கடவுளே.
என்ன நீ பயங்கர சந்தோஷத்துல இருக்கீங்க போல. அடேங்கப்பா, உங்க முகத்துல இப்படி ஒரு பிரகாசத்தை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல.
கிண்டல் பண்ணாத ஜோதி. என் புள்ள அமெரிக்கால போய் படிக்க போறான்னு நினைச்சா அப்படியே வானத்துல ரெக்க கட்டி பறக்கிற மாதிரி இருக்கு. ஆ, அப்புறம் நீ எனக்கு ஒரு உதவி பண்ணணுமே.
என்ன நீ?
கிட்ட வா சொல்றேன். எனக்கு இங்கிலீஷ் கத்து கொடுக்கறியா?
என்ன ஜோதி அப்படி பாக்குற?
இந்த வயசுல உங்களுக்கு இங்கிலீஷ் தேவையா?
பின்ன என் புள்ள அமெரிக்கா போய் படிச்சுட்டு வந்து வெள்ளைக்கார மாதிரி தசு புசுன்னு பேசுவான். அது புரியாம தலைய சொரிஞ்சிட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? அதனால அவன் படிச்சுட்டு வர்றதுக்குள்ள நல்ல இங்கிலீஷ் கத்துக்கிட்டா அம்மாவும் புள்ளையும் பேசிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்ல.
பேசாம ஒண்ணு பண்ணுங்களேன், சித்திக்கிட்ட சொல்லி அர்ஜுனோட சேர்த்து உங்களையும் அமெரிக்கா அனுப்ப சொல்லி பாருங்களேன்.
ம், அப்படிங்கிற அதுவும் நல்ல யோசனை தான்.
நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னா நீங்க கேட்டாலும் கேப்பீங்க போலயே. அமைதியா இருங்க அண்ணி. அப்புறம் அர்ஜுன் அனுப்புறதையும் அவங்க கேன்சல் பண்ணிட போறாங்க.
ஐயோ, அப்படிலாம் அபசகுணமா பேசாத ஜோதி. நானே இப்பதான் அவன் அந்த குட்டி பிசாசை விட்டு போறாங்கிற சந்தோஷத்துல இருக்கேன்.
என்ன ஏதோ சந்தோஷமா இருக்கேன்ற வார்த்தை கேட்டுச்சு.
அதுவா? அர்ஜுன் அமெரிக்கா போறான்ல, அத நினைச்சு சந்தோஷமா இருக்கேன்னு ஜோதி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
அந்த சந்தோஷத்துக்கு காரணம் அர்ஜுன் அமெரிக்கா போறதா இல்ல பவியை விட்டு பிரிஞ்சு போறதா? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அர்ஜுன் பவியோட பழகுறது உனக்கு சுத்தமா பிடிக்கல, அதானே காயத்ரி அத்தைகிட்ட என்னென்னமோ சொல்லி அவனை அமெரிக்கா அனுப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க. ரெண்டு சின்ன பசங்க கள்ளங்கபடம் இல்லாம பழகுறது பிடிக்காம அவங்கள பிரிக்க இவ்வளோ வேலை பார்த்துருக்கீங்களே, உங்களுக்கே இதெல்லாம் தப்பா தோணல?
டே டே, சும்மா தேவையில்லாததெல்லாம் கற்பனை பண்ணிட்டு இருக்காத. அர்ஜுனுக்கு அமெரிக்கால போய் படிக்கணும்னு ரொம்ப நாளா ஆசை இருந்தது.
ஆசை இருக்குதான், அதை நான் இல்லைன்னு சொல்லலையே. ஆனா அந்த ஆசைய நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதான உண்மை. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பவியும் அர்ஜுனும் பிரிஞ்சு போயிட்டா அதுக்கப்புறம் அர்ஜுன் அவளை மறந்துடுவான்னு. அதுதான் இல்ல. இந்த பிரிவு தான் அவங்களுக்குள்ள இருக்கிற நட்பை இன்னும் ஸ்ட்ராங்கா மாத்த போகுது. ஒன்னு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோ, பவியும் அர்ஜுனும் ஒன்னு சேர்ந்து இருக்கணும்ன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது தெய்வம் எடுத்த முடிவு. அதை யாராலையும் மாத்த முடியாது. இது நடக்குதா இல்லையான்னு நீங்களே பாருங்க.
ஜோதி, என்னடி இவன் தெய்வத்தோட முடிவு அது இதுன்னு பயமுறுத்திட்டு போறான்?
அவர் சும்மா பேசிட்டு போறாரு அண்ணி, அப்படிலாம் ஒன்றும் நடக்காது. இன்னும் ஒரு வாரம் தான் நம்ம அர்ஜுன் இங்க இருந்து கிளம்புனதும் எல்லாமே தலைகீழ மாறிடும்.
ஏங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டீங்கல்ல, எதுவும் மிஸ் பண்ணலையே?
எல்லாத்தையும் வச்சுட்டேன், நீ கொடுத்த ஊறுகாய் பாட்டில் உட்பட.
என்னது ஊர்காயா? அவன் அமெரிக்காவுக்கு போறான்க்கா.
இருக்கட்டும், ஃபாரின் போன பல பேரு நாக்கு செத்து போச்சுன்னு தான் புலம்புறாங்க. என் புள்ள அங்க போய் பிரெட்டையும் பன்னியும் சாப்பிட்டு எதுக்கு கஷ்டப்படணும்? ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, 4 பாட்டில் ஊறுகாய் வச்சிருக்கேன். இது போக கொரியர்லயும் அனுப்புவேன்.
ஆ, வைங்க வைங்க. கஸ்டம்ஸ்ல செக்கிங்ல எல்லாத்தையும் தூக்கி போட போறாங்க.
ஐயோ, என்ன தம்பி சொல்றீங்க?
ஆமா, அமெரிக்காவுக்கு விசா கிடைச்சதே பெரிய விஷயம். இதுல ஊறுகாய் பாட்டில்லாம் கொடுத்து அனுப்புனீங்கன்னா அவன் இந்தியா பத்தி என்ன நினைப்பான்?
அட கடவுளே, எனக்கு தெரியாம போச்சே. ஏங்க, அந்த பெட்டியை தரங்க, உடனே எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
சரி சரி.
அண்ணி, அவர் சும்மா உங்க எல்லாரையும் பயமுறுத்துறாரு. அப்படிலாம் ஒன்னும் தூக்கி போட மாட்டாங்க.
இவன் ஒருத்தன்.
அதானே பார்த்தேன். வாங்க.
என்ன ஊருக்கு கிளம்ப ரெடி ஆயிட்டீங்க போல?
ஆமாத்த, 8 மணிக்கு ஃப்ளைட்டா.
ஓ,
இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான். ரொம்ப நன்றி.
ஆட, எத்தனை தடவை எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருப்ப?
எத்தனை தடவை சொன்னாலும் போதாது சித்தி. அர்ஜுன் அமெரிக்கா போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டப்போ என்னைக்காவது ஒரு நாள் அதை நிறைவேற்றி வைக்கணும்னு தான் நாங்க ரெண்டு பேரும் நினைச்சோம். ஆனா நீங்க அதை இன்னைக்கே நிறைவேற்றி வச்சிட்டீங்களே. நீங்க செஞ்ச இந்த உதவிய நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம் சித்தி.
என்ன கிருஷ்ணா, சாதாரண விஷயம், இதுக்கு போய் நீ இவ்ளோ ஃபார்முலா பேசிட்டு இருக்க? ரமா இப்ப முடியாம இருக்கிற இந்த நேரத்துலதான் இத உங்க குடும்பத்துக்கு, ஆஹா, ஏன் குடும்பத்துக்கு செய்ய வேண்டியது என்னோட கடமை, சரியா?
ம் ம்.
சரி, அர்ஜுன் எங்க? ஆளையே காணோம்.
ஏய் அர்ஜுன், பயங்கர ஸ்டைலா ரெடியாகி வந்திருக்க.
ஆமா, ஃபாரின் போறேன்ல.
அண்ணா, இந்த Dress super.
அப்படியா? Thank you thank you.
ஆமா அர்ஜுன், இந்த கோட் உனக்கு பயங்கரமா இருக்கு.
அர்ஜுன், நீ ஏற்கனவே ஹீரோ மாதிரி தான் இருப்ப. இந்த ட்ரெஸ்ல ஃபாரின் ஹீரோ மாதிரி இருக்க.
ஏய், என் புள்ள மேல கண்ணு வைக்காதீங்க. அர்ஜுன் வா. உன் மேல விழுந்த எல்லா கண்ணும் போச்சு.
என்ன அர்ஜுன்?
ஆமா, பவி எங்க? அவளை காணோம்.
பவி,
உங்களை தான் கேட்குறேன், பவி எங்க?
அட, பவியை பத்தி உனக்கு தெரியாதா? இந்த மாதிரி நேரத்துல அவளை தேடணும்னு நினச்சிக்கிட்டு வேணும்னே வராம இருப்பா.
டிடி, தேவையில்லாம பவியை பத்தி அப்படி பேசாத. அவ ஒன்றும் அந்த மாதிரி ஆள் கிடையாது.
சரி சரி, அதை விடுறா.
அப்ப பவி எங்க? அவளை கூப்பிடுங்க. அவளை பார்த்துட்டு தான் நான் ஏர்போர்ட்டுக்கு போக முடியும்.
அண்ணா, பவி இங்க இல்லண்ணா.
இல்லையா? எங்க போயிருக்கா?
கோவிலுக்கு.
அவ உனக்காக வேண்டிக்கிட்டு விளக்கேத்திட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா.
சாமி, எப்பவும் நான் கோவிலுக்கு வரப்ப ஒரு விளக்கு தான் ஏத்துவேன். ஆனா இந்த இன்னொரு விளக்கு யாருக்குன்னு தெரியுமா? அர்ஜுனுக்காக. அர்ஜுன் அமெரிக்காக்கு போய் படிக்க போறான். அவன் ஆசைப்பட்ட மாதிரியே அமெரிக்காக்கு போய் படிக்க அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அர்ஜுன் பயங்கரமான திறமைசாலி. அவனுக்கு கிடைச்சிருக்க இந்த வாய்ப்பை அவனை பெரிய ஆளாக்க போகுதுன்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். இருந்தாலும் அதுக்கு உங்க ஆசீர்வாதமும் வேணும். இந்த ரெண்டு விளக்கும் பிரைட்டா எரியற மாதிரி எங்க ரெண்டு பேரோட லைஃபும் பிரைட்டா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு நீதான் சாமி கூடவே இருக்கணும். அதே மாதிரி எனக்கு இன்னொரு வேண்டுதலும் இருக்கு. அத என் ஆசைன்னு கூட வச்சுக்கலாம். அர்ஜுன் அமெரிக்காக்கு போனதுக்கு அப்புறம் என்ன மறந்துடாம இருக்கணும். அர்ஜுன் திரும்பி வர வரைக்கும் நான் அவனை பத்தி நினைச்சுக்கிட்டே அவன் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி அர்ஜுனும் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது என்ன நினைச்சாலே எனக்கு போதும். அவனோட நல்லதுக்காக நான் இப்ப அர்ஜுனை பிரியறத ஏத்துக்கிறேன். ஆனா லைஃப் ஃபுல்லா அவனை பிரியற மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வரவே கூடாது. அதுக்கு நீதான் சாமி எனக்கு துணையா இருக்கணும்.